Hi friends, welcome to Sanjana Samayal. இன்றைக்கி பார்க்க போகிறது கேப்பக்கூழ். ஆமாம், அது ராசானே கூழ் வீடியோ போடுங்க போடுங்கன்னு வாராங்க, நமக்கு வாரங்க சப்ஸ்கிரைங்க அந்த அண்ணே. அதனால் இப்போ கூழ் காய்ச்சி பிரண்டை துவையல் அரைக்க போகிறேன், வாங்க பார்க்கலாம். நான் ஒரு டம்ளர் மாவு தான் எடுத்திருக்கேன். தண்ணி ஒரு டம்ளர் கொதிக்குது. இதை கரைச்சிக்கிறோம் உப்பை போட்டு.
ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு டம்ளரா?
இல்லை இல்லை, எவ்வளோ தண்ணியில் அதுக்கு அளவு கிடையாது. 4 கிளாஸ் ஊற்றலாம். உப்பு போட்டுக்கிறோம். கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிறணும் தண்ணியை ஊற்றி. பாருங்க, ராத்திரி புளிக்க வச்சு காலையில் கிண்டலாம். அது ரொம்ப புளிக்கும் சிலவங்களுக்கு, வயசானவங்களுக்கு நெஞ்ச கரைக்கும். இதுனா அப்படியே காய்ச்சி தயிரை ஊற்றி குடிக்க வேண்டியதான். தண்ணி கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு இப்போ கட்டி விடாமல் கிண்டணும். கட்டி விடாமல் கிண்டணும். அதுதான் இப்படியே கிண்டனா கூழ், அதிலே கொஞ்சம் மாவை தூவிக்கிட்டு கிண்டனா களி. இப்படியே கிண்டி கட்டியாக கிண்டணும். ராசானே பாருங்க வீடியோவை. கூழு கூழு நீங்கள் இதான் கூழு. கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். சூடு கேப்ப நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றினோம்னா கேப்பக்கு ஹீட்டு. இதை பாருங்க, விடு. இப்போ கூழ் வெந்துருச்சு. இப்போ பதத்துக்கு வந்து இந்த பாருங்க, தண்ணியை தொட்டு பார்க்கணும். தொட்டு பார்த்து இந்த கை பாருங்க, தொட்டு பார்த்துட்டு இதில் தொடணும். ஒட்டுன்னா வேகலைன்னு அர்த்தம், ஒட்டலைன்னா இந்தா ஒட்டலை பாருங்க. இப்போ கூழ் வெந்துருச்சு. இப்போ அந்த பதத்துக்கு இறக்கிடலாம். கொஞ்சம் நேரம் ஆனால் இறுகிரும், கெட்டியாக வந்துடும். அப்படியே எடுத்து மூடி வச்சிட வேண்டியது. கொஞ்சம் நேரம் ஆனால் இறுகிரும். இப்போ துவையலுக்கு வதக்கிக்கலாம். பிரண்டை துவையல். மிளகா, வெள்ளைப்பூடு, தேங்காய் சில்லு, பெருங்காயம், கொஞ்சோண்டு உளுந்து, எண்ணெய் காயட்டும். எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கிறோம். பிரண்டை துவையலுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ உளுந்தை வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து இருக்கும், மிளகா வத்தல் போட்டுக்கலாம், வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம். இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம்.
வெள்ளைப்பூடு, தேங்காய்.
ஆமாம், பெருங்காயம் நல்லா கணிசமாக போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். புளி, இப்போ வறுத்தாச்சு, இதை எடுத்துக்கலாம். இந்த பிரண்டையை போட்டு இதை மொதல் வறுத்து எடுத்துக்கிறோன்னா அப்புறம் எண்ணெய் பிரண்டையை போடணும். நல்லா வதங்கணும், இல்லைன்னா துவையை நம்ம நம்மணும். சுருள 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 வதங்கிடணும்.
பாலாஜி பாபு, நீங்களும் கூழு வீடியோ பாருங்கள். நீங்கள் ரெண்டு பேரும் தான் கூழு வீடியோ போடுங்க போடுங்க. நீங்கள் வீடியோ பார்க்கணும். ராகி கூழு பிரண்டை துவையல். இப்போ உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடணும், இல்லைன்னா துவைய நம நமங்கும். எவ்வளோக்கு எவ்வளோ வதக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. புளியும் போட்டுக்கிடுவோம்.
ம்.
கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும்.
கருவேப்பிலை.
கருவேப்பிலை நல்லா வதங்கணும். சுருள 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 சுருள. கேட்கல ஆறிடும். பிரண்டை சாப்பிடுங்க, கால் வலிக்கு நல்லது. 10 நாளைக்கு ஒருக்கா ஒரு தடவைனாலும் சாப்பிட்ருங்க. பிரண்டை ஊறுகாய் போட்டிருக்கோம், பிரண்டை குழம்பு போட்டிருக்கோம், பிரண்டை துவையல் போட்டிருக்கோம். பிரண்டை எண்ணெய் கால் வலிக்கு காய்ச்சி தேய்ங்க, அது நல்லது. எல்லா வீடியோவும் நான் அம்மா போட்டிருக்கேன், பாருங்கள் எல்லாத்தையும். பிரண்டை அவ்வளவு நல்லது. எல்லாத்தையும் ஒரு போட்டு ஒரு வதக்கு. உப்பு, புளி, வெள்ளைப்பூடு, பெருங்காயம், மிளகா வத்தல், கொஞ்சமாக தேங்காய் சில்லு. ஆமாம், போது. இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இந்த பாருங்க, மொறு மொறு மொறுன்னு நல்லா வதக்கிக்கிறணும். இப்போ அமர்த்திடலாம் அடுப்பை. பாறை வச்சு அரைச்சிக்கலாம். வாங்க ராசானே, உங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. ஆச்சாச்சு, உங்களை பார்க்க வச்சுட்டு நாங்கள் குடிக்கிறோம். இந்த தயிர் ஊற்றியாச்சு. இதை பாருங்க, லட்டு மாதிரி இருக்கு பாருங்க. இப்போ அதை கரைக்கிறோம். தயிரை ஊற்றி உப்பு போட்டு
தண்ணி ஊற்றி
தண்ணி ஊற்றி
மதுரைக்காரனுக்கு கைதாண்டா கத்தின மாதிரி கரைச்சி
ஆமாம், சூப்பரான கூழு.
சூப்பரான கூழு, சுவையான கூழு.
ராசானே சாக்கா.
கூழுக்கு வந்து சைடிஷ் என்னன்னு பார்த்துக்கோங்க.
ஆமாம்,
வெங்காயம், குழம்பு, புளிக்குழம்பு, பிரண்டை துவைய
பிரண்டை துவையல், அப்பளம், வடகம்,
வேற மோர் மிளகாத்த,
சீனி வத்தல்,
சொல்லு, அடுத்து சொல்லு.
சீனி வத்தல், அடுத்து மிளகா வத்தல்,
மோர் மிளகா வத்தல்,
மோர் மிளகா.
மோர் மிளகா வத்தல். இதுதான்
கலரப்பழம்.
கலரப்பழம்.
இப்போ அனைவரும் கூழு சாப்பிட போகிறாங்க. நீங்கள் பாருங்கள், வேடிக்கை பாருங்கள்.
வேடிக்கை பாருங்கள்.
இந்த கிளாஸ்.
கூழு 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 கூழு.
தருவாங்க தருவாங்க, பறக்காதீங்க. கூழுக்கு பறக்காதீங்க.
எனக்கு கம்மங்கூழ் தான்.
எல்லாரும் இது மாதிரி நீங்களும் காய்ச்சி குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. கூழு கடை தான் இனிமேல் வைக்க போகணும்.
நல்ல எனக்கு
போதுமா போதுமா.
ஏப்பா குடி நல்லா தெம்பா. இதுக்கு சின்ன வெங்காயம், பிரண்டை துவைய, அப்பளம், மோர் மிளகாத்த
என் மகன் சைடிஷ் கண்டி கூழ் குடிச்சிட்டு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
இதே மாதிரி பண்ணுங்க, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கும்.
டேஸ்டான கூழ்.
சரிங்க சரிங்க, எல்லாரும் சரிங்க.
நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க.
எத்தனை தடவை அதே ட்ரை பண்ண சொல்கிறாங்க.
ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சொல்லு.
பிரண்டை துவைய இது மாதிரி நீங்களும் அரைச்சி பாருங்க, சூப்பராக இருக்குது. ராசண்ணனுக்காண்டி, பாபு பாலாஜிக்காண்டி அவரும் நேற்று கூழு கூழுன்னாரு.
கூழு.
இந்த வீடியோவா ரெண்டு பேரும் பார்க்குறீங்க. ஆமாம்,
ஆமாம், ரெண்டு பேருக்காக அந்த கூழு.
சின்னங்க.
ஓகே.
யாரெல்லாம் கம்மங்கூழு கேப்பங்கூழ் பிடிச்சிருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், யாருக்கு எந்த கூழு பிடிக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுவீங்களா? பாப்பா அத்தை சொல்ல வாரா.
ஆமாம்,
எனக்கு வந்து கம்மங்கூழ்.
இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு இது மாதிரி வச்சு குடிச்சு பாருங்கள்.
அவளுக்கு அம்மா பிடிக்கும்.
பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Sanjana Samayal encourage பண்ணுங்கள்.
என்கரேஜ் பண்ணுங்க.
வேற ஒரு வீடியோவில் சந்திப்பேன். பாய்.
பாப்பா பாய் சொல்லு பாப்பா.
பாய்
பாய்.
கேமராமேன் மஞ்சு பாய். ம்.
பாய்.
பாய்.